இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து மேன்மை. எங்களுடைய வாழ்க்கைக்கு மேன்மையான காரியம் எதண்டு சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கு. சிலர் இரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். எங்களுக்கு மேன்மையான காரியம் கர்த்தரின் நாமம் மாத்திரமே. தேவனுடைய நாமத்தினாலே நாங்கள் எதை கேட்டாலும் அதை அவர் எங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி வல்லமையான அந்த நாமம், தேவனுடைய நாமத்தை மாத்திரமே நாங்கள் மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்கணும். இந்த வசனத்தில் தாவீது ராஜா சொன்னது போலவே அவர் கோலியாத்தை சந்திக்க போகும்போது, அந்த யுத்த களத்திலே அவர் கோலியாத்தை சந்திக்க போகும்போது அவர் சொல்றார், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன். கோலியாத் சிறுவயது முதலே யுத்தங்களுக்கென்று வளர்க்கப்பட்ட யுத்த வீரன். அவரை எதிர்க்க இந்த சிறுவன் வந்து போய் அவருக்கு முன்னால் நிற்கிறார். அவருக்கு தேவனுடைய நாமத்தின் மேலே இருந்ததான அந்த பார்வை, தேவன் மேலே இருந்ததான அந்த விசுவாசம் அந்த இடத்துல அந்த கோலியாத்தை ஜெயித்து வர உதவி செய்யுது. அவர் அந்த இடத்துல மேன்மை பாராட்டினது தேவனை மாத்திரம்தான். அந்த இடத்துல தேவனை மேன்மை பாராட்டி தேவன் அவரோடு கூட இருந்ததால அந்த யுத்தத்துல அவர் ஜெயித்து வாரார். அதுபோல இப்போ தற்சமயம் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நாங்கள் மேன்மை பாராட்டக்கூடாது. அதற்கு எங்களுக்கு தகுதியும் இல்லை. தற்சமயம் எங்களுடைய வாழ்க்கையில என்ன காரியங்கள் எல்லாம் இருக்கோ எல்லாமே தேவன் எங்களுக்கு தந்த கிருபையாக இருக்கு. அந்த கிருபை தேவன் எங்களுக்கு கொடுத்த ஈவு. அதை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டக்கூடாது. தேவனுடைய நாமம் மாத்திரமே வல்லமையானது, மகிமையானது, மேன்மையானதும் கூட. தேவனுடைய நாமத்தையும் தேவனையும் தவிர வேறு எந்த காரியத்தையும் குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டவ பாராட்டாதவர்களாக இருப்போம். Have a beautiful day.